மாசாக தயாரான விஜய் மகனின் முதல் பட டீசர். தளபதி விஜயின் மகன் Jason Sanjay ஹீரோவாக தமிழ் சினிமாவில் களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரே நான் இயக்குநராக போகிறேன், ஹீரோவாக நடிக்க மாட்டேன் என கராராக முடிவெடுத்து விட்டார். படம் இயக்குவது பற்றிய படிப்பை வெளிநாட்டில் படித்துவிட்டு நாடு திரும்பிய ஜேசன் சஞ்சய்க்கு முதல் படமே ஜாக்பாட் அடித்தது. அவர் இயக்கும் முதல் படத்தை லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருப்பதை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டது லைகா. இந்த படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி ஒரு வருடத்திற்கு பிறகுதான் சந்தீப் கிஷன் தான் Jason Sanjay படத்தின் ஹீரோ என ப்ரோமோ ஒன்றை வெளியிட்டனர் லைகா நிறுவனம். இதையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னையில் படப்பிடிப்பை துவங்கியிருக்கிறார் Jason Sanjay. இந்த படம் கைவிடப்பட்டதாக பல செய்திகள் பரவி வந்தன. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சமீபத்தில் Jason Sanjay ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரன் லைகா நிறுவனம் இணை தயாரிப்பாளராக இருக்கிறார். இவர்கள் வீட்டு திருமணத்தில் தான் சஞ்சய் கலந்து கொண்டார். இதன் புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்தில் பரவின. இதனால் விஜய் மகன் இயக்கும் முதல் படம் குறித்த பல வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. சமீபத்தில் இந்த படத்தின் கதாநாயகன் சந்தீப் கிஷன் திருப்பதி கோயிலுக்கு சென்றபோது அங்கே பத்திரிகையாளர் ஒருவர் விஜய் மகன் படம் என கேள்வியை தொடங்க அதை மறுத்த சந்தீப், விஜய் மகன் என்று சொல்லாதீர்கள், அவருக்கு Jason Sanjay என்றொரு பெயர் இருக்கிறது, ஷூட்டிங் நல்லபடியாக போய்க் கொண்டிருக்கிறது என பதிலளித்துள்ளார். மேலும் இந்த படத்தின் டீசரை விரைவில் வெளியிட இருக்கின்றனர். பல மொழிகளிலும் ஒரே நேரத்தில் வெளியிடவும் திட்டமிட்டுள்ளனர். பாலிவுட்டிலும் இந்த டீசர் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என நம்பிக்கையில் உள்ளனர். அது மட்டுமின்றி படத்தின் முதல் ஷெட்யூல் ஷூட்டிங் நடந்து முடிந்து விட்டதாகவும் அடுத்த கட்ட ஷூட்டிங்கை இலங்கையில் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்காக விரைவில் படக்குழு இலங்கைக்கு செல்லவிருப்பதாகவும் கூறப்படுகிறது.